வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் முன்னூத்தி பதினாறை பகுதி நூத்தி முப்பதாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
சரிதரம் செப்ப பலவேற்கும் பெரிதுமங்கதை குரவிருப்பும் சிகரி துண்டிக கற்றத்தனி செஞ்சுடர்வே ஏலும். சரிதரம் செப்ப செஞ்சுடர்வே ஏலும். திரள் புயம் கோது பட்டகனைத்தும் தெளிய நெஞ்சது போற்றுமயக்கம் திகழ் பிரபஞ்சத்தை பொற்புதமோகும் வடிநாடும். தெளிய நெஞ்ச துப்போற்றுமயக்கம் திகழ் பிரபஞ்சத்தை பொற்புதமோகும் வடிநாடும். அறிவறிந்த தர்கற்றதிசேவும் கடவுளன் பக்தர்க்கு அச்சமறிந்து அன்பருள்பவன் பொறுப்பு கச்சையுள் நீர்க்கும் பெருமை
கடவுளல் பக்தர்க்கு அச்சமளித்து அன்பருள்பவன் போது கட்சியுள் நீக்கும்
பெருமை என்று அவிழும் அன்புற்று காற்று மனதில் செயலொழிந்து பட்டதனை சென்று அடை தரும் பக்வத்தை தமியேற்கென்று அருள்வ. ஏ முருக விழும் அன்பு
அவிழும் அன்புற்று காற்று மனத்தில் செயலொழிந்த பட்டதனை சென்று அடை தரும் பத்தை தமியே என்று அருள்வாயே.
ஏ முருக குறியவன்
முருகா குறியவன் பட்டயவர்க்கும் பெரியவன்
கொலை கொலை தோட்ட சஜமிடோ
சிறுபாரல்
குதலையும் சோர்க்கு தர்க்க முறைக்கும் கனகனங்கது புத்தின செங்கோட பெடுங்கே தமுக
புதலையும் சிங்கமுக
ஒளிவிடும் கண்துணி கொடும்
சக்கரத்தை
சுத்தம் புயலும் நீரணம் ஜகதக புனித சங்கது
கைத்தல தீர்த்தல் பழைய சந்தத்தை
மடப்பை புகழ கொண்ட சித்தியளி பெருமாக முருகா என்று அவிழும் அன்பு
காற்று மனத்தில் செயலொழிந்த பட்டதனை சென்று அடை தரும் பத்தை தமியே என்று அருள்வாய.
ஏ முருகா அருள்வாய் நிற்கும் பெருமாளே.
மீண்டும் பகுதி நூத்தி முப்பத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.